மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல்ல பேசிட்டு வர ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களையும் அந்த வகையில பார்க்கும் பொழுது வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தினுடைய சிறப்பு என்னன்னா, இந்த 2025 வருகின்ற வைகாசி மாதத்துல 3 கிரகங்களுடைய பயிற்சியை சந்திக்கின்ற ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் நோக்கி நகர்ந்து விட்டார்கள். ராகு கேதுவை பயிற்சி வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வரப்போகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த வைகாசி மாதம் பிறக்கின்றது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4 சதயம் பூரட்டாதி 1 2 3 எவ்வாறு இருக்கும்? சனி பகவான் மட்டும்தான் சற்று பயத்தை தந்தாலும் கவலைப்படாதீங்க. நல்ல தசாபுக்தி இறையருள் குருவருள் இருக்குமானால், மனம் தவறான பாதையை நோக்கி நகராமல் இருக்குமானால், என்னை பொறுத்தவரை சனி பகவானால எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா மகர ராசிக்காரங்களை கேட்டு பாருங்க, அப்பதான் அதனுடைய பலாபலன் என்ன என்று தெரியும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த வைகாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில வைகாசி மாதம் கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவான் ஒருத்தர் தான் உங்களுக்கு ஆட்டம் காட்டிட்டு இருக்கார். மற்றபடி பார்த்தீங்கன்னா குரு பகவான் அற்புதம் என்று தான் நான் சொல்லுவேன். அதாவது கலங்கி நிற்பவர்களுடைய கண்ணீரை துடைக்கின்ற ஒரு கை, அது அந்த நிலையில தான் நான் நிற்கிறேன். அடர்ந்த வனத்துல தனித்து நிற்பவனுக்கு ஒரு குரல் கேட்ட மாதிரி ஆறுதல், பசித்த வாய்க்கு ஒரு கவனம் சாதம் கொடுத்த மாதிரி ஒரு நிலை தான் கும்பராசிக்கு. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களுடைய இருப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 6ல செவ்வாய், மாதம் முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா 3ல சூரியன் ஆத்மகாரகன், பிற்பகுதியில் 5ல பார்த்தீங்கன்னா குரு. குரு சஞ்சரிப்பதனால பிரச்சனைகள் குறைந்து ஏற்ற மிகுந்த பலன்களை தருவார். சனி தரக்கூடிய கர்மாவுக்கேற்ற கெடுபலன்களை குறைக்கின்ற ஒரு கேடயம் கவசம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான், பிரகஸ்பதி தான். கவலையே படாதீங்க, தொட்டது துலங்கும். ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, எத்தனை தடைகள், எத்தனை பிரச்சனைகள். அந்த முயற்சி தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம். இருந்து வந்த தடைகள் படிப்படியாக விளையும். எவ்வளவு சம்பாதிச்சோம், அத்தனையுமே மருத்துவம் சார்ந்து விரைய செலவா போயிடுச்சு. ஐயோ என்ன பண்ண போறேன்னு கலங்கினீர்களே. நீங்கள் யாருக்கு உதவி செய்தாலும் உங்களுக்கு எதிராக திரும்பினார்களே. அப்படிப்பட்ட சூழ்நிலை மாறுகிற ஒரு மாதம் இந்த மாதம். நான் என்ன சொல்றேன், கடந்த கால கசப்புகளை மறந்துடுங்க. எதிர்காலத்தை பயத்தை பத்தி கவலைப்படாதீங்க. இப்ப கையில வெண்ணெய் இருக்கு, ஏன் நெய் களைய வேண்டும்? சற்று கவனமாக இருந்து விட்டால், நிதானமாக இருந்து விட்டால், பொறுமையாக இருந்து விட்டால், நம்பிக்கையோடு நகர்ந்து விட்டாலே போதும். இந்த வைகாசி மாதம் அற்புதமான ஒரு பலனை தரப்போகுது. தொட்டது துலங்கும். பொன் வைக்கும் இடத்தில் ஒரு பூ வைத்த ஒரு நிலையை தரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை கும்பராசினருக்கு வெற்றி, வரவும் செலவும் சமமாக இருக்கும். எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருந்து விட்டாலே போதும். எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக கையாள வேண்டும். நல்லது கெட்டது எது வந்தாலும் நலம் நமக்கே என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். தவறான பழக்க வழக்கம் உள்ள சக உறவினர்களோடு பழகுவதோ, தவறான பழக்க வழக்கமுடைய ஆண் பெண்ணோடு பழகுவதோ இந்த காலகட்டத்தில் தவறான முடிவை தந்துவிடும். அதே நேரம் என்னை பொறுத்த வரைக்கும் நெருங்கிய உறவினர்கள் கூட பகை உணர்ச்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால வார்த்தையை நிதானமாக அடக்கி பேசுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஆறுல சூரியன் அமர்ந்திருப்பதனால அரசாங்க காரியங்கள் சாதகமாக முடியும். மற்றவர்களை நம்பி காரியத்தில் இறங்கி துன்பப்பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. இந்த காலகட்டத்தில் நான் என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஒருவரே இந்த காலகட்டத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருங்க, ரெண்டு பேர் சூரியனும் களத்திரகாரகன் சுக்கிரனும் உங்களுக்கு துணை இருப்பதனால எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். நான் தவறாக சொன்னாலும் கூட அது சோழி பிரசனத்தின் மூலியமாக, கர்ணபிசாசனின் மூலமாக நன்றாகவே நடந்துவிடும். கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே சிரமங்கள் வரும், வந்தாலும் அது அளவோடு போய்விடும். தலைக்கு வரும் பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் தலைப்பாகையோடு போய்விடும். கவலையே பட வேண்டாம். நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். திருமண வயதில் வந்து காத்திருப்பவர்களுக்கும் நல்ல திருமண யோகம் கிடைக்கும். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால, செவ்வாய் இருப்பதனால கவலையே பட வேண்டாங்க. அரசாங்கத்தில் ஒரு ஆதாயம் பெறக்கூடியதும் அரசு துறையில் ஒரு முயற்சி ஏற்படுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதுவரை நீண்ட நாள் இழுத்து அடித்த பழி பாவங்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், வம்பு வழக்குகளிலிருந்து விடுபடக்கூடிய சந்தர்ப்பம். ஒரு மனிதனுக்கு சுவர் இருந்தால் தானேங்க சித்திரம் வரைய முடியும். உடல்நல கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செல்வதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்தரங்கம் பாராட்டுவதோ இந்த காலத்துல குறைத்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒரு நிலைங்க, சந்திரன் ஏதோ ஒரு அனாதை மாறிங்க, யாருமே இல்லை எனக்கு என்ற ஒரு நிலையும், எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை ஏற்படக்கூடிய ஒரு விரக்தி நிலை ஏற்படும். அது இந்த ராகு கேது பயிற்சியில கேது தருகின்ற பலன். கவலையே பட வேண்டாம். எந்த நிலையிலும் நிதானத்தை கைவிட்டு விடாதீர்கள். ஒரு கையெழுத்து போட்டாலும் ஒரு ஜாமீன் கொடுத்தாலும் யோசித்து செய்யுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல கும்பராசிக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். குறிப்பா பொறுத்துக்கிட்டீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய குருவாக அமைகிறார். யாருக்குங்க அமையும்? சனி பகவான் நம்ம ஏதோ பண்ணிடுவாரோ, ஐயோ அப்படியே அப்படியே எல்லாம் பயப்படாதீங்க. இந்த ஐந்தாம் இடத்துல குரு வந்துட்டாருங்க. குரு பார்க்கதான கோடி நன்மை. என்னோட குரு இருக்க இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை தானே, புண்ணியம் தானே. ஆனா அதை விட என்னுடைய ஜோதிட அனுபவத்துல சோழி பிரசனத்துல அந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு வருவதனால தொட்டது துலங்கும், மனசுல ஒரு நிம்மதி ஏற்படும், சஞ்சலம் மறையும், கவலைகள் தவிடுபொடியாகிவிடும், பகைவரும் பாராட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நிதானமாக பொறுமையாக நம்பிக்கையோட ஒரு நல்ல வேலை அமையல, தொழில் அமையல, அந்த வேலையும் தொழிலும் அமையும். அந்த தொழில் அமைந்தாலும் நடத்த முடிய போராட்டமான ஒரு வாழ்க்கையில அந்த போராட்டம் ஒரு நிம்மதியை நோக்கி நடைபெறும். வெளிநாடு யோகம் கிட்டும், நல்ல ஒரு வாழ்வு அமையும். உங்களை புரிஞ்சிக்காதவங்க கூட புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுவரை நம்முடைய வாழ்க்கைக்கு இதுதான் காரணமா, என்னுடைய தோல்விக்கு இதுதான் காரணமா, நான் ஏன் வெற்றியை நோக்கி நகரவில்லை என்று கவலைப்பட்டீர்கள் அல்லவா, அந்த நிலை மாறும். எப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 6ல செவ்வாய் மாதம் முற்பகுதியில், 3ல வந்து சூரியன் இருப்பதனால கவலையே பட வேண்டாம். பித்ருக்களுடைய ஆசையும் முன்னோருடைய ஆசையும் முழுமையா பெறும். நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, கும்பராசி சகோதர சகோதரிகளே, பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய நம்மோடு வாழ்ந்து மறைந்தவருடைய துணை இப்போ உங்களுக்கு வேணும். இந்த வைகாசி மாசம் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அருகில் உள்ள ஆலயம் சென்று மறைந்து போன நம்முடைய முன்னோர்களுக்கு நம்மால் முடிந்தது ஒரு, இப்போ பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு பக்கத்துல ஒரு அருமையான ஒரு ஆலயம், அந்த பெருமாள் கோவில், தர்பாரண்யேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வம். அங்க போயிட்டு சிராத்த பெருமாள் என்று ஒருவர் இருக்கின்றார். அந்த ஆலயத்துல சிராத்தம் செய்து பாருங்கள். தில தர்மபுரி ஆலயம் செல்லுங்கள், ராமேஸ்வரம் செல்லுங்கள். ஏதோ ஒரு இடத்துல இல்லை எதுவும் முடியலையா, நம்ம வீட்டில் அவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு அவர்கள் மூலியமாக அந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு வாழ்வுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு அடித்தளமாக அமையும் கும்பராசிக்கு. ஏன்னா நீங்க இப்ப வந்து தெய்வ பலம், மனோபலம், தேக பலம் மூன்று பலமும் இல்லாத ஒரு நேரத்துல நான்காவது ஒரு பலமாக இருக்கக்கூடிய அந்த பித்ருக்களுடைய ஆசை. இவர்கள் ஒருவரே இறைவனிடம் சென்று போராடுவார்கள், கதறுவார்கள். அந்த வகையில கும்பராசிக்கு இந்த ரகசியம். தயவு செய்து இந்த காலகட்டத்தில் நீங்க இன்னொன்னு செய்யணும்.
திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல குரு பகவான் பிரகஸ்பதிக்கும் ஒரு ஆலயம் உண்டு. அங்கு சென்று மனமுருக பிரார்த்தனை செய்வதோடு அந்த ஆலயத்துல அற்புதமான ஒரு சக்தி சிவசுதன் விஷ்ணுமாயனுடைய வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய தோன்றா துணையா இருக்கும். என்னுடைய அனுபவத்துல இந்த வைகாசி மாதம் கும்பராசிக்கு 12 ராசி 27 நட்சத்திரத்துல அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு ராசியாகத்தான் அமைகின்றது.